Gowri's Homeங்க. இன்னைக்கு கீரை வந்து காட்டுக்கீரை பச்சை மாறாமல் எப்படி கடையிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். எப்படி கடையிறது, எந்த அளவு தண்ணி ஊற்றலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு எப்படியோ, காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு எச்சா போட்டுக்கோங்க, காரம் கம்மியாக வேணும்னா அளவாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். இந்த தண்ணி இப்போ கொதிக்கணும், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தான் கீரை போடணும். அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த பச்சை மிளகா போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கீரை போடலாம். கீரை நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற அளவு பார்த்துக்கோங்க எவ்வளவுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ இவ்வளோ இதுனா ரெண்டு கூர் வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கைக்கு இப்போ போடுற பார்த்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, ரெண்டு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ இதையவே வந்து அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து கரண்டி காம்பால் கீரையை இப்படி கிண்டி விடணும். ஆச்சுங்களா? இப்போ மேலே இருக்கிற கீரை எல்லாம் கீரையெல்லாம் அடியில் போயிருக்கும். அடியில் இருக்கிற கீரை கீரை மேலே வந்துடும். மறுபடியும் இப்போ இதை மூடி வச்சு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். வச்சு கீரை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே கடையலாம். பாருங்கள், பச்சை அப்படியே மாறாமல் இருக்குல்ல, அப்படியே கடையலாம். அது கீரை வெந்துருச்சுன்னா அந்த மணம் அப்படியே வரும். அப்போவே உங்களுக்கு வெந்துருச்சுன்னு தெரியும். இப்போ நல்லா மணம் வருது, எடுத்து கடையலாம். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு கடைய வேண்டியதுதான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், அளவாக போடணும் கீரைக்கு. உப்பு போட்டு கடையலாம். கடைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் உள்ளே போட்டு கடைஞ்சி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். கடைஞ்சிக்கணுங்க. கடைஞ்சிட்டு உப்பு அது கடையும் போதே உப்பு போட்டோம் இல்லையா, கடைஞ்சி உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டு அப்படியே கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சு உப்பெல்லாம் சரியாக இருக்குது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்படி கலக்கி விட்டு இப்படியே வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், இல்லை தாளிச்சும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து தாளிக்க போகிறேன். கீரை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். ரெண்டு சீரகம் போட்டிருக்கிறேன் ரெண்டு சீரகம் போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி, கருவேப்பிலையெல்லாம் வேண்டியதில்லை, ஏற்கனவே அது கீரை, அதனால கருவேப்பிலையெல்லாம் தேவையில்லைங்க. வதக்கி ரெண்டு வரமிளகா நான் போட்டுக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால வரமிளகா போட்டுக்கிறேன். இது வந்து நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். தேங்காயில இதுல கீரையில வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் கடைஞ்சிட்டு. இப்போ கீரையும் தாளிச்சு கொட்டியாச்சுங்க. இதுல வந்து பச்சையா வர்றதுக்கு என்ன ஹைலைட்டா சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பத்தண்ணிங்க. அந்த சப்பத்தண்ணிலேயே கழுவி சப்பத்தண்ணிலேயே வேக வைக்கிறது தாங்க ஹைலைட்டு. அதுல நீங்க பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கீரை பச்சையா வருங்க. இந்த இந்த மாதிரி நீங்களும் கீரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணி பாருங்க. என்னோட Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.